வணக்கம். இன்றைக்கி மஸ்கோத் அல்வா நம்ம பார்க்க போகிறோம். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இந்த மஸ்கோத் அல்வாவில் ஒரு துளி கூட நமக்கு நெய் கிடையாது. நெய் இல்லாமல் சூப்பராக செய்யலாம். இது வந்து குவான்டிட்டி வந்து அதிகமாக இருக்கிறதுனால 2 பாத்திரத்தில் வச்சு செஞ்சுருக்குறோம். ஆனால் உங்களுக்கு வந்து சிம்பிளாக செய்கிறதுக்கும் உள்ள அளவை நான் சொல்கிறேன். கொஞ்சம் ஸ்கிப் பண்ணாமல் கவனமாக பாருங்கள். இதுக்கு தேவையான அளவு ஒரு 8 தேங்காய் நான் எடுத்துருக்குறோம். மைதா மாவு 1 கிலோ, சுகர் வந்து 1.5 கிலோ. இந்த 3 தான், வேறு எதுவுமே நமக்கு தேவையில்லை. மைதா மாவை நல்லா கரைச்சி, இந்த லங்ஸ் இது பேர், அந்த கரைஞ்ச சக்கை பேர் லங்ஸு, அது வர்ற வரைக்கும் நல்லா கரைச்சி எடுத்துக்கிடணும். அந்த பால் எடுத்து ஒரு ஓரமாக 1 மணி நேரம் வச்சிடணும். அடுத்தது தேங்காவை நல்லா அரைச்சி பால் அதை ஓரமாக வச்சுட்டு இனி அடுத்தது தேங்காய் 7-8 தேங்காய், 8 தேங்காவை நல்லா வந்து சில்லு எடுத்து நல்லா அரைச்சிக்கணும். அரைச்சி நல்லா வந்து பால் எடுத்து வச்சுக்கிடணும். அதையும் கெட்டி பாலாக இருக்கணும். பாருங்கள், இப்போ நான் அரைச்சி வச்சுருக்கிறேன். அது வந்து கெட்டி பாலாக இருக்கணும். தண்ணி அளவுக்கு அதிகமாக ஊற்றிடக்கூடாது. நல்லா கெட்டியாக அரைக்கிறது தான் அந்த அல்வாவோட டேஸ்ட்டே. இப்போ மைதா மாவை நம்ம வந்து 1 மணி நேரம் நம்ம வந்து ஆற வச்சுருக்குறோம். அந்த மேலே உள்ள தண்ணியை நம்ம இருத்தாப்புல பாருங்கள், மேலே தண்ணி, அந்த தண்ணியை நம்ம இருத்தாப்புல நம்ம மோந்து ஊற்றிடணும் வெளியே. மைதா மாவில் உள்ள தண்ணி, அந்த மைதா மாவு பால் எடுத்து வச்சுருக்கிற தண்ணியை மேட்டாப்பில் அங்கே பாருங்கள், ஒன்று கரண்டி வச்சு எடுக்கலாம், இல்லாட்டி டம்ளரை வச்சு எடுக்கலாம். அப்படியே சாய்ச்சி எடுத்தோன்னா நமக்கு பாலும் சேர்ந்து வெளியே வரும். அதனால் மெதுவாக வந்து அதில் உள்ள தண்ணியெல்லாம் நம்ம மேலே எடுத்துடணும். எடுத்ததுக்கப்புறம் ஏற்கனவே எடுத்து வச்சுருக்கிற தேங்காய் பாலில் இந்த மைதா மாவு பாலை ஊற்றிடணும். அதில் 1.5 கிலோ ஜீனியும் போட்டு நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருக்கணும். நல்லா அடுப்பில் வச்சு நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருந்து, இதில் வந்து நெய் தேவையில்லை. ஏன்னா தேங்காவை நம்ம வந்து இது கிண்ட கிண்ட தேங்காய் பாலே எண்ணெய் விட்டுரும். அந்த எண்ணெய் விட விட தான் நமக்கு வந்து அந்த ஃபைனல் ஸ்டேஜ் வரும். இதை வந்து நல்லா கிண்டிக்கிட்டே இருக்கணும். இது வந்து நான் 8 தேங்காய்க்குள்ள அளவு சொல்லியிருக்கேன். நம்ம ஒரு தேங்காய்க்குள்ள அளவு இருந்ததுன்னா ஒரு 100 மைதா மாவு போதும், ஒரு 150 ஜீனி போதும், இவ்வளோ மட்டும் போதும். இதை நம்ம வந்து சிம்பிளாக நம்ம வீட்டிலேயே கிண்டிக்கலாம். பாருங்கள், இந்த பாத்திரத்தில் நல்லா கிண்டியாச்சு. ஓரளவு ரொம்ப கிண்டி கிட்டத்தட்ட 1 மணி நேரம் ஆயிடுச்சு இதை கிண்டுறதுக்கு. 2 பாத்திரத்தில் வச்சு நாங்கள் கிண்டியிருக்கிறோம். அது ஒரு பாத்திரம், இது ஒரு பாத்திரம், கீழே ஒரு பாத்திரம். இந்த 2 பாத்திரத்துலையும் கிண்டியாச்சு. நல்லா கிண்ட கிண்ட கெட்டியாக வரும். கொஞ்சம் கொஞ்சமாக வந்து எண்ணெய் விட ஆரம்பிச்சிடும். பாருங்கள், எண்ணெய்லாம் விட்டு அந்த சட்டியில் ஒட்டாத அளவுக்கு வந்துருச்சுன்னா தான் இது பதம். பாருங்கள், சட்டியில் நல்லா ஒட்டவே இல்லை, எண்ணெய் பிரிந்து வர ஆரம்பிச்சிருச்சு.
ரெண்டாவது சட்டியில் உள்ளது ஏற்கனவே நல்லா வந்து பதம் வந்துருச்சு. பாருங்கள், கட்டியாயிருச்சு. இப்போ ஏதாவது கரண்டி வச்சு நம்ம பாருங்கள், அதில் இப்போ உள்ளே விட்டால் கூட ஒட்டாமல் வருது. இதுதான் நமக்கு கரெக்டான அல்வா பதம் வந்துருச்சு. கடைசியில் முந்திரி பருப்பையும் போட்டு நல்லா கிண்டி விட்டுட்டு இறக்கிற வேண்டிதான். இதுதான் நமக்கு மஸ்கோத் அல்வா. ரொம்ப ஈஸி. ஆனால் என்ன, நிறைய போட்டால், குவான்டிட்டி நிறையா போட்டால் ரொம்ப நேரம் கிண்டணும். கொஞ்சமாக போட்டால் சீக்கிரம் நம்ம செஞ்சிடலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் மஸ்கோத் அல்வா. வந்து ரொம்ப இருக்கிற எல்லா அல்வா விட இதுதான் ரொம்ப டேஸ்ட்டான அல்வா. ஏன்னா ஒரு துளி நெய் இல்லாமல் தேங்காயிலே செய்கிறது. இதை உங்கள் வீட்டில் கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.